ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. நிறைய பேர் வந்து என்னோட மெசேஜில் கேட்டிருந்த நீங்கள் ஜெர்மன் மொழி பழகுறதுக்கு ஈஸியான ஏதாச்சும் முறை வழி இருக்காண்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் ஆரம்பத்தில் பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு. நீங்கள் படித்து கொண்டிருக்கிற ஆட்கள் என்றாலும் சரி, படிக்க இருக்கிற ஆட்கள் என்றாலும் சரி, ஸோ உங்களுக்கு வேலையில் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற சரி, உங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மேலே கொடுத்துருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். இதில் யூடியூப்பில் வந்து இதில் மூன்று வீடியோ சம்மந்தமாக இருக்குது. அதாவது A1 முதலாவது லெவல், ப்ரோ A2, bro B1 and இந்த மூன்று லெவல்லையும் வந்து இவங்க வந்து எப்படி ஈஸியாக ஆரம்பத்திலிருந்து கொண்டு போகிறதுன்னு சொல்லி ஒரு மூவி மாதிரி எடுத்திருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து ஸ்பானியன் என்ற ஒரு நாட்டிலேருந்து இங்கே ஜெர்மனிக்கு வந்து எப்படி அவர் சர்வே பண்ணுறார், எப்படி ஜெர்மன் மொழியை கற்றுக்கிறார், என்ன மாதிரி கதைக்க ட்ரை பண்ணுறாருன்றதை அவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ஈஸியான முறையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் விளங்காமல் இருந்தாலும் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஏனெண்டா அதில் சின்ன சின்ன சொற்களையும் வடிவாக கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் நீங்கள் காரில் போகிற ஆட்கள், இப்படி எதுவும் இருக்கிற ஆட்கள் வந்து இதை வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சு உங்களோட இதில் போட்டு கூட நீங்கள் கேட்கலாம். கேட்கக்குள்ள உங்களுக்கு அதில் நிறைய வேர்ட்ஸ்கள் விளங்கும். அடுத்து ஆரம்பத்தில் எப்படி கதைக்கிறதுன்ற பேசிக்கான ஒரு நாலேஜை இந்த இது கொண்டு வரும். ஏனென்றால் நான் ஆரம்ப கட்டத்தில் நான் இந்த வீடியோ பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு விளங்கினது சரியான குறைவு தான். நான் மெல்ல மெல்லமாக போக விளங்கின ஒரு அளவுக்கு விளங்கியிருக்கு. ஸோ இப்போவும் நான் சில டைமில் எனக்கு டைம் இருந்தால் நான் அதை பார்க்குறேன்னா, ஏனெண்டா அது இந்த ஃபுல் இது வந்து எனக்கு விளங்காமல் இருக்கிறது. ஸோ இப்போ பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக விளங்குறது கூடவா இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுற நீங்கள் ஆரம்பத்திலேருந்தே படித்து கொண்டு இதையும் பாருங்கள். ஸோ படிக்க டைம் இல்லாதாக்கள் இதை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் பிரியோசனமான தகவலாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். பாய்.